ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் முத்துப்பிரகாசம் பேச போகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறீங்க எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. தாவூத் இப்ராஹிம். தாவூத் இப்ராஹிம் இந்த பேரை கேட்டாலே நம்ம இந்தியாவில் இருக்க சில கூடிய டான்கள் அலறுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பாம்பே டான் தாவூத் இப்ராஹிம். இந்த தாவூத் இப்ராஹிம் பார்த்தோன்னா நம்ம பல மாஃபியாக்களோட தலைவராக இருந்தார் பாம்பேலே. அவங்க அப்பா பார்த்தோன்னா சாதாரண ஒரு போலீஸ். அதுலேருந்து அதை பார்த்து திருட்டு சின்ன வயசுலேயே பல திருடர்கள் மேற்கொண்டு மிகப்பெரிய ஒரு அண்டர் கிரவுண்ட் வேலை தாதாவானார் தாவூத் இப்ராஹிம்ன்றது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயமா இருக்கும். சரி, சின்ன சின்ன கடத்தல், தங்க கடத்தல் பண்ணிட்டு இருந்த தாவூத் இப்ராஹிம் பல அந்த மாஃபியா, அதாவது கொஃபைன் போதைப் பொருள் மூலமாக கிட்டத்தட்ட லட்சம் கோடிக்கு மேலே சொத்தை சம்பாரித்து வச்சிருக்காருன்ட்டு ஒரு பேச்சு உண்டு. அதே மாதிரி பாலிவுட் பாம்பேவோட ஹிந்தி திரையுலகமே தான் கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடியவரும் இவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே ஒரு ஹிந்தி படங்கள் பார்த்தோன்னா ஒரு படம் ஃபெயிலியர் ஆச்சுன்னு வைங்க, அந்த படம் பார்த்தோன்னா டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி திரையரங்கு உரிமையாளரும் சரி போராட்டம் பண்ண மாட்டாங்க. படம் லாஸ். உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா ஒரு படம் கங்காபத்னு சொல்லிட்டு ஒரு படம் 200 கோடி பட்ஜெட், அதில் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 15 கோடி, கிட்டத்தட்ட மிகப்பெரிய டிஸ்டா. ஆனால் அந்த படத்தை வாங்கின டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி, அந்த படத்தை ரிலீஸ் பண்ண திரையரங்கு உரிமையாளரும் சரி, யாரும் போராட்டம் பண்ண போக மாட்டாங்க. இதுக்கு பின்னாடி யார் இருக்காருன்னு பார்த்தோன்னா இந்த படம் மட்டும் இல்லை, பல படங்களுக்கு பின்னால் பல கான்கள் படமாக இருக்கட்டும், கபூர்கள் படமாக இருக்கட்டும், இந்த படங்களுடைய ஃபைனான்சர் முழுக்க முழுக்க தாவூத் இப்ராஹிமுடைய நிழலில் தான் நடக்குதுன்ட்டு ஒரு பேச்சும் இருக்குது. இது வந்து கிடைத்த ஒரு அறகுறை தகவல் தான். இது மாதிரி ஒரு பேச்சு இருக்குது. ஏன்னா இப்போ செட்டில்மெண்ட்டு போயிடும், டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் அந்த திரையரங்கு உரிமையாளர் பணம் செட்டில்மெண்ட்டு போயிடும். அப்பேற்பட்ட அந்த பாலிவுட்டை கண்ட்ரோல் வச்சிருக்கக்கூடியவரும் இந்த தாவூத் இப்ராஹிம். இவர் பார்த்தோன்னா 1993 பாம்பேயில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல் நடக்குது. கிட்டத்தட்ட 100 இடங்களுக்கு மேலே ஒரு பெரிய தாக்குதல் நடக்குது. அதில் வந்து ஈடுபட்ட தீவிரவாதிகளுக்கு ஒரு கன் சப்ளை பண்ணாங்க, அடைக்கலம் கொடுத்தாங்க. அதுக்கு திட்டம் தீட்டி இவர் கொடுத்தாங்க. இவர் மேலே வந்து பல அடுக்கடுக்கான புகார்கள் கொடுத்துருக்காங்க. அதே நேரம் பார்த்தோன்னா நம்ம சஞ்சய் தத் வீட்டில் AK-47 இருக்குது. அதே மாதிரி அனில் கபூரும் இவரை சந்தித்து ஒரு பேசியிருக்காங்க. இதனாலும் இவங்க மேலேயும் ஒரு போலீஸ் அப்போ நடவடிக்கை எடுத்தாங்க. சஞ்சய் தத் AK-47 வச்சிருந்தாலும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார், நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த தாவூத் இப்ராஹிம் பற்றி சில ஆண்டுகள் வந்து அவர் இறந்து போயிட்டாங்க. அவர் மறுபடியும் உயிரை பாகிஸ்தானில் உயிரோடு ஒரு கராச்சியில் இருக்கிறதாங்க ஒரு இந்தியா உளவுத்துறையான ரா வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இதை வந்து நம்புற மாதிரி இல்லை, நம்பி ஆகணும். அதனால் சில தினங்களுக்கு முன்னே அவருடைய இப்போதைய ஒரு புகைப்படத்தை வெளியிட்டாங்க, நீங்கள் பார்க்குறீங்க இப்போ. ஸோ இது வந்து தாவூத் இப்ராஹிம்ன்றாங்க. இவர் வந்து இப்போ பாகிஸ்தானில் தஞ்சம் மூடி பாகிஸ்தான் இராணுவத்தால் பாதுகாக்கப்படுகிறார் என்ற ஒரு பேச்சு உண்டு. ஏன்னா கராச்சியில் 2011 இவர் பொண்ணுக்கு வந்து கல்யாணம் நடந்தது. அதில் பார்த்தோன்னா முக்கிய இராணுவ தலைவர் எல்லாமே இதில் கலந்துப்பாங்க. அதுவும் வந்து அங்கே பேசப்பட்டுச்சு. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்குது.
அதாவது தாவூத் இப்ராஹிம் அவர் மரணம் அடைந்தால் பாலிவுட்டே வந்து திணறிருக்கு. ஏன்னா உலக லெவலில் ஃபோர்ப்ஸ் வெளியிட்ட இதில் the most dangerous man in வேர்ல்டில் பார்த்தா தாவூத் இப்ராஹிம் பார்த்தீங்கன்னா 50வது இடத்துல இருக்கார். ஸோ அப்பேற்பட்ட அந்த தாவூத் இப்ராஹிம், அதாவது இவர் கிட்டத்தட்ட லட்சம் கோடிக்கு மேலே மாஃபியா, அதாவது கொக்கைன் போதைப் பொருள் இது மூலமாக சம்பாரித்து வச்சிருக்கிறதாகவும் அதில் பாலிவுட்டில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் ஒரு பேச்சு இருக்குது நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இதெல்லாம் இவர் இறந்தால் பாலிவுட்டும் நிதி சுமையினால் பாதி பிரச்சனைகள் வரும்னு ஒரு சிலர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எந்த அளவு உண்மை தெரியல. இதோட தாக்கம் இவர் மரணம் அடைந்து விட்டாருன்னு சொல்லிக்கிட்டு ஒரு சிலர் தான் சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மையாக பொய்யான்றது வந்து அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் கிடைக்கல. அதுதான் நமக்கு உண்மை. ஸோ வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களை பகிர்ந்துக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் முத்து பிரகாசம். பாய் பாய்.